வணக்கம், நான் லலிதா. ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது அக்பர் பீர்பால் கதை. மிகவும் சுவாரஸ்யமானது. மாமன்னர் அக்பருக்கு பீர்பாலை மிகவும் பிடிக்கும். பீர்பால் அறிவாளி, திறமைசாலி. அவர் மனதை கவரக்கூடிய பேச்சுகளால் மன்னரையும் மற்றவர்களையும் கவர்ந்தவர். அக்பர் பீர்பாலின் மனம் கவரும் கதைகள் மிகவும் புகழ்வாய்ந்தவை. அவைகளில் சில முக்கியத்துவம் பெற்றது. அப்படி ஒரு நிகழ்ச்சி கதையை இங்கு கேட்போம். மன்னர் ஒரு தடவை தோட்டத்திலிருந்து அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்தார். மன்னரின் பட்டத்தரசி தன்னுடைய தோழியுடன் பேசிக் கொண்டிருந்தார். மன்னர் திடீரென்று போய் நின்றார். ராணி எழுந்து நின்று சிரித்துக் கொண்டே சொன்னார், வாருங்கள் முட்டாளரசரே. மன்னர் மிகவும் மனம் வருந்தினார். ராணி ஒருபோதும் மன்னரை அவமதித்ததில்லை. ராணி மிகவும் அறிவாளி என்று மன்னர் அறிவார். அவள் காரணமில்லாமல் அப்படி பேச மாட்டாள் என்று நினைத்தார். ராணி அவரை முட்டாளரசர் என்று ஏன் சொன்னார் என்று மன்னனால் அறிய முடியவில்லை. ராணியிடம் கேட்பது மன்னருக்கு சரி என்று தோன்றவில்லை. சிறிது நேரம் அங்கிருந்து விட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். மன்னர் வருத்தமாக அமர்ந்திருந்தார். அப்பொழுது பீர்பால் அவரிடம் வந்தார். பீர்பலை பார்த்ததுமே மன்னர் கூறினார், வாருங்கள் முட்டாள் அரசே என்றார். பீர்பல் சிரித்துக்கொண்டே, ஆமா முட்டாள் அரசே என்றார். மன்னன் கண்களை உயர்த்தி கேட்டார், பீர்பல், நீ என்னை முட்டாள் அரசர் என்றால் ஏன் சொல்கிறாய்? பீர்பல் சொன்னார், மனிதன் 5 விதமான முட்டாள்கள் என்று சொல்லப்படுகிறான். இருவர் தனித்து பேசிக் கொண்டிருக்கும் இடத்தில் அழைக்கப்படாமல் முன்னறிவிப்பின்றி சென்று நிற்பவன் முட்டாள் என்று அழைக்கப்படுகிறான். இரண்டாவதாக, இருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் பேசி முடிக்கும் முன் குறுக்கிட்டு பேசுபவனும் முட்டாள் என்று அழைக்கப்படுகிறான். மூன்றாவது சொல்கிறேன் மன்னா, ஒருவர் தன்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் பேசி முடிக்கும் முன்னரே பேசுபவனும் முட்டாள். நாலாவதாக, குற்றங்குறை இல்லாதிருக்கும் போதே பிறரிடம் குற்றம் கண்டு தூற்றுபவனும் முட்டாள். இத்தகைய மூடர்களிடம் சென்று நட்பு கொள்பவனும் ஐந்தாவது முட்டாள் என்கிறார் பீர்பால். மன்னர் பீர்பாலின் விடையினால் மிக்க சந்தோஷமடைந்தார். இந்த விஷயத்தை நம்மனதிலும் வைத்துக் கொள்ளலாம். எப்பொழுதும் இத்தகைய தவறுகளை நாமும் செய்யக்கூடாது. மக்கள் நம்மையும் முட்டாளரசர் என்று சொல்லக்கூடாது. வணக்கம்.